வந்துருச்சு வந்துருச்சு, நல்லா அப்படியே சில்லுன்னு காற்று. இல்லை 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 பழத்த மழையில வள நில்லுங்க, முழுக்க நில்லுங்க, பழுது வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அங்கே நிற்காத, வீம்புக்கு நிற்காத. அவங்கள அங்கிட்டு ஓடுறாங்களே. ஏ எங்கிட்ட ஒரு இடத்துல அங்கிட்டு போவா, நெத்தி போட்டு இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. பலமான உரச்சம் பேர வழக்கு வந்துருச்சுங்க. ஆத்தாடி ஆத்தா. பார்த்தீங்களா, வந்தோடனே அவள் வேலையை ஆரம்பிச்சிட்டாளா. என்னாலும் எவ்வளோ திருத்தவே முடியாது. நீ ஏன் உங்கள் அக்காவும் அவன் மேலே ஏறுறது? கால் தூக்கு பாரு, இன்னும் கால் சரியாகலை. பயப்படல, இன்றைக்கி மாட்டினா இன்றைக்கி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். காலையில் நல்லா சாரல் விழுந்துருச்சு, புயல் லைட்டாக ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஒரு பத்து சிறுவான்களை வீட்டில் விட்டு நம்ம பண்ணை மரத்தை மட்டும் இன்றைக்கி பற்றி வந்தாச்சு. பண்ணை மரம் வீட்டில் கத்தி குமிச்சா வா, உன்னை யாரும் வேணான்னு சொல்லலை, வந்து நீ தண்ணிக்குள்ள போட்டு முக்கு முக்கு முக்குறோம். அடுத்த ஒரு சாரல் விழுறங்குள்ளேயும் இந்த ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு தப்பிச்சு போயிடணும். சாரல் விழுந்தா தான் வரமாட்டாங்க பசங்க. வீட்டில் இருந்தா சொன்னால் கேட்குறது, கத்தி ஊறவே கூப்பிட்றது, என்னை விட்டுட்டு போகிறாங்கட்டு. காலில் ஒரு துணியை கட்டி விட்டுருக்கேன், கொஞ்சம் அந்த தண்ணி கிண்ணி படக்கூடாதுன்றதுக்காக தான். ஆனால் தண்ணி எப்படி பட்டுரும். வா, நண்டு பின்னாடி போகாதடா, அங்கிட்டு ஃபுல்லாக தண்ணி இருக்குடா, அவ பார்க்காம போகிறா. கொம்பன், கொம்பனுக்கு நேற்றிருந்து உடம்பு சரியில்லையான்னு தெரில. நான் கொம்பா வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறேன், என்னால் உன்னால் முடியல போய் இல்லை. நண்டு இங்கே எதுக்காக வந்த? செந்திட்டு கடிக்கிறியா? எதாவது கடி. நான் எதுக்காக வந்தேன்டா, இது உன்னைத்தான் தேடிக்கிருந்தேன், கண்டே பிடிச்சிட்டேன். நீ தான் இருக்கலையே, உன்னை எவ்வளோ நேரம் இந்த பக்கம் அதிகமாக எருக்கலையே முளைக்க மாட்டேன்றது. ஒரு ரெண்டு இலையை விட்டுட்டு மீதியை கட் பண்ணிக்கிடுவோம், நமக்கு தேவைப்படும் மருத்துவத்துக்கு. ஆ பாலா வருதா, சீக்கிரம் கொண்டு போய் ஒரு குட்டிக்கு காலில் போடணும். டைனோசர் எதுக்கு எந்திரிச்ச? படுத்துருக்கலாம்ல, படுத்திருந்தா உனக்கு சூப்பர் மருந்து கொடுத்துங்க. இந்தா இந்தா இங்கே வரு, இந்தா இந்தா. பயந்து போகிறான். இங்கே பாரு, எருக்கல பாரு, இங்கே பாரு. நல்லா தொட்டு வச்சு விட்டாச்சு. இரு வரேன் இரு வரேன், அவ்வளோதான். இந்தா இருக்கா. அப்படியே ஒரு அரை மணி நேரம் படுத்தாந்துச்சுக்க, சூப்பராக கேட்குங்க. இந்த எருக்கலை செடியில் ஆட்டுக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக் மாதிரி அந்த பால் இருக்கா, அதனால் சூப்பராக ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து போய் படுத்தா காலை உண்டாமல் படுத்தா நல்லாயிருக்கும். மதியம் ஒரு இதை தொட்டு வச்சா சரியாயிரும். இந்தா தின்னு, இதை சாப்பிடவும் செய்யும் எல்லாத்தையும் செய்யும். அப்படி அடித்து காலி பண்ணு. என்ன கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருந்திருக்கும். ஓகே, தண்ணி நல்லா குறைஞ்சிச்சாங்க, எம்புட்டு இருந்துச்சு தண்ணி நல்லா குறைஞ்சிச்சு போல். இதெல்லாம் இருந்துச்சு. அதான் பசங்க அங்கே வரைக்கும் போயிருக்காங்க. நான் என்னடான்னு பார்க்குறேன், நல்லா குறைஞ்சிச்சு. இந்த பக்கம் பாருங்க, எம்புட்டு மீன், குட்டி குட்டி மீனாக நிறையா தெரியுது. ஆனால் அந்த பக்கம் கொசு சும்மா பிச்சு கடிக்குங்க. இந்த பக்கம் நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு கொசு கடி பிச்சு விட்டுரும். அதுக்கிட்டே இந்த பக்கம் சாயந்தரம் நேரம்லாம் வந்துட்டோம் அப்படி தான் காடு ஆடுகள்லாம் ஐயா பண்ண கத்தி ஓடி போயிடுவாங்க. நான் பண்ணுவேன், எப்படி பண்ணி விட்டேன் நீ பாட்டுக்கு? நம்ம டைனோஸுக்கு தொட்டு வைக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே எம்புட்டை கடிச்சு விட்டே. உனக்கு இந்த காலில் ஏதோ ஒரு இடத்துல இருந்துச்சுல, எந்த காலம் தெரியல, எல்லாம் மண்ணாக போச்சு. அங்கிட்டு இருந்தால் கூட தொட்டு வச்சிருக்கலாம், எந்த காலம் தெரியல. எடுத்து முள் எடுத்து தாங்க இருக்கேன். டெய்லி ரெண்டு மூணு மூணு தொட்டு தான் இருக்குது. அவனும் நடந்து தான் பார்க்குறான். கவலைப்படாதா, உனக்கு ஒரு நாள் லீவ் கொடுத்துருந்தா கவலைப்படாத, மெடிக்கல் லீவ் இருக்குடா. நடங்க போதும், மேய்ஞ்சது அந்த பக்கம் போவோம், நடங்க. ஈரத்துக்குள்ள நிற்க வேணாம், நட நட நட. பண்ண மரம் பார்க்குறா, என்னங்கடா முடி தண்ணிக்குள்ளே இறக்குறாங்க, நம்ம பாட்டுக்கு வீட்டிலே இருந்திருக்கலாமோ. இதுக்கு தேவையில்லாமல் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோம். திரும்பிட்டா இதுக்கு வேணாம் சாமி, நம்ம அங்கிட்டு போயிட்டு வருவோம்.
எங்கள் சுற்றி வரா வா வா, இறங்கிட்டா இறங்கிட்டா. அப்படி தான் ரெண்டு ரெண்டு குதி குதி வச்சானா காலில் மண்ணு படாது, தண்ணியும் படாது. அவ்வளோதான். அப்படியே அப்படியே இந்தா இந்தா வாங்க, அப்படியே தண்ணி கம்மியாயிருச்சு. எம்புடி தண்ணிக்குள்ளே வந்து இதெல்லாம் ஒரு தண்ணியா? வெற்றிகரமாக ஓடையை கடந்து விட்டாய், தப்பிச்ச. ரெண்டாம் முன்னாடி மூணாம் முன்னாடியில் வந்திருந்த உன்னை தண்ணிக்குள்ளே போட்டு முக்கியிருப்பேன். நீ எஸ்கேப் ஆகிட்டா பண்ண மரம். வாரு, இவங்க எவனும் வர மனசு இல்லைங்க. நீ நிற்கிறவங்க எல்லா பேருக்கும் கால் அப்படியே அந்த முள் குத்துனது எல்லாத்துக்கும் முள் எடுத்துட்டேன். இருந்தாலும் வலிக்குது. நானும் ஸ்ப்ரே வச்சு அடிச்சும் பார்த்துருக்கேன். மற்றபடி காண எதுவுமே இல்லை. அந்த அப்படி ஈரத்தில் பட்டோன்னே அந்த முள்ளுக்கு வலிக்கும் போல். ஸ்ப்ரே அடித்தா கொஞ்சம் நல்லா கேட்குதுங்க. ஆளுக்கு நாள் இந்த இடம் சரியான புதரா மாறி போச்சு. உள்ளே போயிட்டு வர்ற ஆடெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஆடு எங்கிட்டு போயிருக்குன்னு தெரில. நல்லா வளர்ந்துருச்சுங்க இந்த பக்கம். எங்கிட்டு போகிறோம் எங்கிட்டு வர்றேன்னே கண்டுபிடிக்க முடியல. இந்த சின்ன வாண்டுகள்லாம் ஓடி போகுது நம்மளை விட்டுட்டு. எவ்வளோ பெரிய புதரா இருக்குது. அமேசான் காடை விட மோசமாயிருச்சு. இன்னும் ஒரு மழை வளைஞ்சுன்னா செம்ம ஹைட்டில் வளர போகுதுங்க. என்ன பிறக்கிட்டீங்களா? ஒன்று விடாமல் அவ்வளோதான். ஒன்று விடாமல் பிறக்கிறீங்க, அவ்வளோதான் இருக்கிறதுக்கு. கண்ணுமே எடுத்துன்னு அதை மோந்து பார்க்குற அவர் ஐயாத்தே பாடுறா இந்தரா கொம்பா வா, இந்த தெனாவட்டை நீ தின்னு. என்ன மோந்து பார்க்குறீங்க? மோந்து பார்க்கக்கூடாது, சும்மா திங்கணும். என்ன வெளிய விடு வெளியே விடு வெளியே விடு வெளியே விடு, நான் வெளியே போய்க்கிறேன். என்ன ஆளை விடுங்க, வெளியே போகிறேன். உள்ளே வந்தால் வெளியே ஏற முடியாது சாமி. சரியான மரம், குனிஞ்ச மரமாக இருக்குது. வெளியே வாங்க, பிறக்காச்சுல. ஓடியா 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 அவனு போ, ஓடி ஓடியா வா வா வா. ஒரு ஓட்டத்தை பாரு. ஏ யாத்து என்ன மரத்தில் வராங்க? நேற்று காற்று அடிச்சு காற்று ரெண்டு மூணு நெத்து விழுந்துருக்கு. அதுக்கு தான் பார்த்துக்கிருக்காங்க. தேடுங்க தேடுங்க, ஏதாவது கிடைச்சா. ஒன்றும் கிடையாது அமைச்சர்களே, போதும். நெத்து மழை காலத்து திங்க வேணாம். அப்புறம் எல்லாத்துக்கும் வயிற்று போக்கு நிற்காமல் போயிடும். ரெண்டு பட்டார கடிக்க வந்தது வந்தாச்சு. இன்றைக்கி தான் அது. உங்கள் ஒரே கிளைமேட் எல்லாம் மாறிடுச்சு, அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. பால்வாடி பலூன் என்ன உன் பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் விட்டு வந்தாச்சு. நேற்று ஒரு நாள் வந்தாங்க பயவில், இன்றைக்கி ஜாலியாக இருப்பாங்க. ஆகா பயவல் என் வீட்டிலடாண்டு ஒரு கட்டு கோலங்க. நல்லா வேப்பங்குள்ள நல்லா ஒரு கிணத்து பக்கத்தில் வேப்ப மரத்தில் ஏறி பிடுங்க வே பிடுங்க சொல்லிட்டாங்க. நம்மளும் ஏறி முடிஞ்ச அளவுக்கு ஒரு கட்டு அளவுக்கு பிடுங்கிட்டேன். ஏன்னா மழை வருதுன்னு பார்த்தேன். பசங்க எல்லாத்தையும் வீட்டில் ஒரு பத்து பேத்துக்கு மேலே போட்டாச்சு. அவங்களுக்கு தேவையான இன்றைக்கி தேவையான இருக்குது. அது போக மக்காச்சோளம் இருக்குது. அது இது அந்த மக்காச்சோளம் தட்டம் இருக்கா கொஞ்சம் திண்டா இன்றைக்கி ஒரு நாள் பொழுது ஓட்டிக்கலாம். ஏன் சில பேர் இந்த மழை காலத்தில் ஏன் தோட்டத்தில் பிடுங்கு ஓன் தோட்டத்தில் புல்லு பிடுங்குவாங்க. வெயில் காலத்தில் வந்துன்னா உள்ள புல்லு பிடுங்க இறங்கிட்டு வச்சுக்கோ, ஏய் யாரா அது புல்லு பிடுங்குறா பிடுங்கிறா அவனா பஞ்சாயத்தை கூட்டுறான்றாங்க. ஏன்னா வெயில் காலத்தில் புல்லு கிடைக்காது, அவங்கவுங்க தோட்டத்துக்கு ஆடு மாடுக்கு பத்தாது. மழை காலத்துலாம் பார்த்தா புல்லு சீச்சின்னு இருக்குமா, அதனால் வரப்புலாரு மக்காச்சோளத்துக்குள்ளாரு அது இதுன்னுவாங்க. ஏன்னா பூச்சி பொட்டையாக இருக்கும், அதனால் முடிஞ்ச அளவுக்கு அறுத்து சுத்தமாக வைக்கின்றாங்க. ஆனால் வெயில் காலத்தில் எந்த தோட்டத்தில் உள்ளே கால் வைக்க முடியாது. நான் இதுக்காகவே ஒரு பிளான் வச்சுருப்பேன். என்னென்னா யார் யார் தோ வீட்டில் ஆடு மாடு இருக்காது, அவங்க தோட்டத்தில் நல்லா புல் இருக்கும், யார் வந்தாலும் பிடுங்க சொல்லிடுவாங்க. அதே போல் ஆடு இல்லாத வீட்டில் வேப்ப மரம் நிறையா தோட்டத்தில் வச்சுருப்பாங்க வீட்டுக்கு முன்னாடி. அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன், என்ன ஏதாவது ஒரு மரம் வேப்ப மரம் பிடுங்கலாமான்னு, ஆ ஏறி உடச்சிக்காண்டுவாங்க. ஒரு சில பேர் ஆடே இருக்காது மாடு இருக்காது, ஆ அதெல்லாம் வேணாம் உடைக்கக்கூடாது, அந்த மரத்தை நான் பத்து வருஷம் வரைக்கும் வச்சிருப்பேன்டுவாங்க. அதனால் ஒரு சில ஆள்கள் சரி விடுங்க, அது வெட்டியாக போகிறது எதுக்கு, வெயில் காலத்தில் வேப்ப மழையாக ஊற்றுரும், அதுக்கு வெட்டி போன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வெட்ட வேண்டாங்க, ஏதோ சில நேரத்தில் வெட்ட சொல்ல அதை வச்சு தான் பொழப்பு ஓடிக்கிருக்கேன். இத்தனை வருஷமும் அப்படி தான் கேட்டு கேட்டு வெட்டுவேன், சரி வெட்டிக்கு பாண்டுவாங்க. ஆனால் முக்கால்வாசி மரம் ஊரில் இருக்கவங்கிட்ட ஒரு பக்கம் ஒரு ஐம்பது அறுபது மரம் ஏறி இருக்கேன் நான். ஏறி ஏறி முடிஞ்சளவுக்கு இப்படி தான் பொழப்பு ஓட்டிக்கிறீங்க டெய்லியாக. ஏன்னா வேப்பங்குலை கொஞ்சம் சின்ன குட்டிகளை கட்டும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. வேறு குலை கட்டினா கழியிறாங்க, எவ்வளோ தாங்க மாட்டேன், தாங்குற சக்தி. ஏன்னா சின்ன குட்டிகளுக்கு அந்தளவுக்கு அந்த வவுத்துக்குள்ளே லிவர் வந்து வேலை செய்யாது. அதனால தான் சின்ன குட்டிகளுக்கு ஒன்றரை மாத குட்டிகள் லிவர் டானிக் கொடுக்க காரணம். கழிச்சல் வந்துடும். பெரிய பெரிய அந்த வே வெளி மசாலா திண்டா புதுசாக திங்கும்போது கழியுது. அது வேப்பங்குலை தட்டிட்டு இந்த வெளி மசாலா கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம லிவர் டானிக் கொஞ்சம் கொடுத்தோம்னா அப்படியே நல்லா சேர்ந்துக்கிறது. அது கொஞ்சம் தாங்குற வரைக்கும். என்ன வேப்பங்குலையாக கிடைக்கிறது கஷ்டம், ரொம்ப ரிஸ்க்குங்க. நம்ம மைக் செட் மாயக்கா சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் வேப்பங்கட்டு எம்புட்டு இருக்குன்னா மாயக்கா எம்புட்டு சின்ன பிள்ளை நிறைய கட்டுக்கிட்டா இருக்கும். அப்போ இருக்க காலத்துக்கு நல்லா மேட்சாக இருந்துச்சு. இப்போ இருக்க வீட்டில் இருக்க குட்டிகளுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஏய் கிரேசி அக்கா, என்ன நீயே நீ படுத்துருக்கே சரியில்லை, என்ன சும்மா தான் படுத்திருக்கியா என்ன? பயமாக இருக்குங்க. ஆடு படுத்திருந்தாலே எது ஆடு கீடு முட்டி பிடிச்சோன்னு தான் பயமாக இருக்குது. சின்ன குட்டி வேறு, இதெல்லாம் தள்ளியே வந்துருவா இருக்குல்ல, ஏடு ஊட கூட நின்று அதை முட்டி போடுவாங்க, பயமாக இருக்குது. எந்திரி, என்னாச்சு? காலு கீழே வலிக்குதா? ஒன்றும் இல்லை. ஆனால் காதெல்லாம் நல்லா சுடுது, நல்லாத்தே இருக்கா பையன் உள்ள சுறுசுறுப்பாக இருக்கா. அவளால் ஈரத்தில் வந்ததுக்கு முடியல. நேற்று நைட்டு தூக்கம் இல்லை. இந்தா இதை திண்டு பாரு, என்னண்டு என்னன்னு பாரு, திண்டு பாரு. என்ன நீ ஏன் தின்னு, நல்லா தானே இருக்க, தின்னுண்ணா. நான் கூட என்னடா சைலண்ட்டாகவே இருக்காளே. கோவலங்கடி தின்னு. காய் ஆனால் திங்க மாட்டேன் இவளுக்கு. என்ன தா காய் திண்டு பழக்கம் இல்லை. தின்னு எப்படி இருக்கே? இன்னைக்குதா புளிக்குதா சொல்லு, நண்பர்களுக்கு டேஸ்ட் சொல்லு பார்க்கலாம். அங்கிட்டு திரும்பிக்கிட்டே என்ன வெக்கமாக இருக்கா? கண்ணு வைக்கிறாங்களா? அது தின்று. யாரும் கண்ணு வைக்காதீங்கப்பா நம்ம கிரேசி அக்காவை. கிரேசி அக்கா ரொம்ப நடக்கும் இல்லையா? நம்ம எலி புலியும் படுத்துட்டா. நான் இவ கூட அசை போடுறான் தெரியுதா? ஆனால் அவள் அசை போடாமல் படுத்து கிடக்கா. ஆனால் நல்லா மேயிறா, கொடுத்ததெல்லாம் தின்றா, கோவளம் காய் கோவளம் கொடியாக தின்றா. அந்த அவள் படுத்து கிடக்கா. நண்டே விடு நண்டே, எத்த திண்டி ஆட நீ முட்டுற. அவளும் பயந்து பயந்து போய்க்கிருக்கா. அவளுக்கு கால் வர ஊண்ட மாட்டாப்புல இருக்கா. நண்டே என்ன நண்டே அப்படியே முட்டி முட்டி பெரிய ஆளாகிறதே. ஆனால் பெரிய ஆடை அடித்து நீ பெரிய ஆளாக வைக்கிற. விடு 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 விடு. பாரு பாரு எப்படி பார்த்தியா முறைச்சி பார்க்குறது. முடிஞ்சே எங்கூட சண்டைக்கு வா, ஓனர் வந்துட்டேன்னு விட்டு கொடுக்கேன். நேர ஏற ஏ யாத்து என்ன கொம்பு பதமாக இருந்தால் குத்திருவோம் நண்டே. நீ பாரு, நண்டு தண்டியாக இருந்துக்கிட்டு இப்போ எத்த தண்டியாக இருக்கா, இப்படி முட்டிக்கிருக்க. ஆனால் உனக்கு தைரியம் டி. நீ என்ன நண்டை முட்ட மாட்டியா? மற்ற சின்னதெல்லாம் முட்டுற, நண்டை முட்ட மாட்டேன். நண்டை பார்த்தா பயப்படுறா, என்னன்னு தெரியல. நண்டு வந்ததுலேருந்து இவ்வளோ அரட்டியே வச்சிருக்கா, ஏரியாவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு. நண்டு அதில் கட்டிக்காதீங்க. ட்ரைனிங் காடு நண்டை முட்டிடலாம், கவலைப்படாத. உனக்கு ஒரு புள்ள பிறந்தேன்னா நண்டை முட்டிப்பேன், ஒரு ஆம்பளை பையன் பிறந்தேன்னா. ப்ரோ வீடியோவில் அம்மாவை காட்டுங்க, அது போக யூடியூப் பற்றி எப்படி சேனல் ஆரம்பிச்சு அதையும் சொல்லி கேட்டு கேட்டீங்க. ஆனால் அந்த முத முத சொன்னீங்க பற்றியா அம்மாவை காட்டுங்கன்னு, அதை வீடியோவில் காட்டுனா அப்படி தான் வாய்க்கா தக்கற தான் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் தான் இப்போ யூடியூப் சேனல் நடத்திக்கிருக்கேன். என்ன காரணம்னா, இந்த நம்ம சின்ன காச்சா இறந்து வளர்ந்தா இறந்து, அது போக இந்த நம்ம பனை மரத்தோட பிள்ளையிலேருந்து வரிசையாக அந்த குட்டிகளை இறந்து இறந்து வரனால அவங்களுக்கு குட்டிகளை இறக்க இறக்க இந்த யூடியூப் சேனலை நீ பண்ணாத, அது கண்டிஷ்டி ஆகுது, குட்டிகள் நிறையா சாகுது அப்படின்னு அவங்க ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. யூடியூப் நான் நான் தெரியாம தான் நம்ம கம்பெனியே ஓடிக்கிருக்கு, வீட்டுக்கு தெரியாம தான் எப்படியோ ஓட்டிக்கிறியே பயம் இல்லை. அதனால் வீடியோலாம் காட்டுச்சுன்னா பெரிய வாக்கியா தெரு அப்போ சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்துக்க என்னெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, கவலைப்படாதீங்க. எனக்கு கா வீடியோவில் பேச சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எதிர்காலத்தில் திரைக்கு வரலாம், ஓகேவா? அப்போ காட்டுறேன். அது வரைக்கும் இப்போதைக்கு சேனல் வந்து ரகசியமாக தான் ஓடிக்கிருக்கு. ஆனால் ஊர் உலகத்துக்கே தெரியும், வீட்டுக்கு வந்து அவ்வளோ தெரியாது வீட்டு சேனல் ஓடுதான்ட்டு. என் அண்ணனுக்கு எல்லாம் தெரியும், மற்ற அம்மாவுக்கு எனக்கு தெரிஞ்சு வீடியோ எடுக்கலை அப்படின்னு சொல்லி தான் பொழப்பு ஓட்டிக்கிருக்கேன். நீங்கள் யாரும் சொல்லிவிடாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கண்ணா கண்டிஷனா, அந்த நம்ம பண்ணை மரம் குட்டி போட்டால் வீடியோ எடுத்து போடாதான்னு சொன்னாங்க. நான் போட்டேன். இப்போ இவளை குட்டியாக இருந்து வச்சா அதுக்கப்புறம் பண்ணை மரமும் இப்போ இப்போ இவளை வீட்டில் கிடந்தா. அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, எது எது குட்டி போடுறதோ அதெல்லாம் வீட்டில் கிடந்துருதுங்க. அதாக என்ன செய்யலை, அதனால் கண்டிஷ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க மனசுக்குள்ளே ஒரு சந்தேகம். அதனால் வீடியோ எடுக்காதாங்க. அதனால் ரகசியமாகவே இந்த சேனல் ஓடிக்கொண்டிருக்கிறது. யூடியூப் எப்படி சேனல் ஆரம்பித்தேன், அது யார் எனக்கு சொன்னாங்கடா, அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோலேயே சொல்கிறேன். நான் எப்படி வந்தேன், இதனால் என்ன பெனிஃபிட் அதெல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக அது தனியாக ஏதாவது சொல்லணும்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன். நீங்கள் கேட்குறீங்க உடனே சொல்ல வேணாம், ஏன்னா சின்ன விஷயம் கிடையாது, அது பேசுறதுக்கு பெருசு. நான் டக்குன்னு நான் ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள ரெண்டு நிமிஷத்துக்குள்ள சொன்னேன்டா அது வந்து ஒன்றும் உங்களுக்கு யாரும் புரியாது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, ப்ரோ எப்படி எடிட்டிங் பண்ணுறீங்க ப்ரோ, நானும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன்றீங்க. தாராளம் ஆ ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஆரம்பிச்சா நண்பா ஃபியூச்சரில் நீ உங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ அவன் குழந்தை குட்டிலாம் வந்துச்சுன்னா அவன் அது வரைக்கும் சமாளிக்க யூடியூப் சேனல் ஏதோ ஒரு அமௌண்ட்டு சமாளிக்கும். அதனால் சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக யோசிக்காமல் செய்யுங்க. ஆனால் வ்ளாகிங் பண்ணோம்னா கொஞ்சம் எதை வீடியோ எடுத்து பண்ணுறது அதை மட்டும் தெரிஞ்சுக்க, எதில் வர லாபம் அப்படின்னு. தேவையில்லாமல் இந்த ப்ராங்க் வீடியோ அது இதுன்னு பண்ணி லைஃப்பை வேஸ்ட் பண்ணாமல் இது முக்கியமான கண்டென்ட்டாக பிடிச்ச கண்டென்ட்டாக சாகுற வரைக்கும் பண்ணுறேன்னு அப்படி பண்ணுங்கள். நல்லா காசு கண்டிப்பாக காசு வரும். இப்போ நமக்கு நூறு டாலர் வந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா நான் ரீச் ஆகிட்டோம். ஆனால் அக்கௌண்ட்டில் என்ன வரல, என்னான்னு தெரியல. யூடியூப்காரன் நம்மளுக்கும் சண்டை வாய்க்கத்தகர வருதுங்க. அவன் என்னடா இன்றைக்கி நானே இழுத்துக்கிட்டே இருக்கான். இந்த வருஷம் இன்னையோட இன்றைக்கி தான் கடைசி நாள் நினைக்கிறேன் வருது. இன்னும் பயவுல காசு அனுப்பிவிட மாட்டேன்றாங்க. அவனுக்கு ஃபோன் போட்டு பையில யூடியூப் டீம்கிட்ட பேசணுங்க. யூடியூப் சேனல் கூட ஆரம்பிச்சிடலாம், வீடியோ எடுத்துடலாம், எப்படியா கஷ்டப்பட்டு அதை எடிட்டிங் பண்ணலாம், அதை விட கஷ்டப்பட்டு எடுத்துடலாம். ஆனால் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுற பற்றியா அதாங்க இருக்கிறதுலே பெரிய தலைவலி. இப்போயாவது ஃபைவ் ஜி வந்துச்சு, ஃபைவ் ஜி வந்தாலும் சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. நம்மளை மாதிரி வில்லேஜில் இன்னும் வரல. நானாக என்ன பண்ணேன், விடிய காலம் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு பாதி இதாக மாடியில் கொஞ்சம் ஸ்பீடு கிடைக்கும். ஏன்னா விடிய காலம் அஞ்சு மணிக்கு ஒரு பையன் நம்மள மாதிரி எந்திரிக்க மாட்டாங்க. அதனால் வில்லேஜில் கொஞ்சம் நெட்டு ஃப்ரீயாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அஞ்சு டு அஞ்சரை வரைக்கும் கொஞ்சம் வேகமாக வரும். அதுக்கப்புறம் தோட்டத்தில் போய் வேப்பமரம் ஓடிக்கணும்ல, அதனால் வேப்ப மரமாக தேடி இருப்பேன். எந்த வேப்ப மரத்தில் வச்சா ஸ்பீடாக இருக்கும் அது அப்படியே இப்போ தெரிஞ்சுக்கிச்சு. வேப்ப மரத்தில் வச்சுட்ருவேன், சொங்கின்னு ஏறுங்க அப்படி வச்சு போட போடுவேன். ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் டவுனுக்குள்ளே போய் நம்ம திருமங்கலம் ஆட்டு சந்தை வீடியோ கேள்விப்பட்டிருப்பீங்க சில பேர். அந்த மாதிரி திருமங்கலம் போகும்போது அங்கே நல்லா டவுனுக்குள்ளே செம்ம ஸ்பீடாக இருக்குது ஃபைவ் ஜி. அதனால் ஃபைவ் ஜியில் ஃப்ரீயாக ஏற்றி விட்ருவேன். என்ன எங்கள் நம்ம ரொம்ப டவுன்லேருந்து தூரமாக இருக்கோம்னால கொஞ்சம் டா ஃபைவ் ஜி டவர் கிடைக்காது. கொஞ்சம் நம்ம மரத்தில் வேப்ப மரத்தில் ஏற முடியுது. அதனால் வேறு வழியில் பழகி போச்சு. அது ஒன்று வேப்ப மரம் ஏறி ஏறி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யூடியூப் சேனல் யோசிக்காதீங்க, இப்போ இருந்து ஆரம்பிச்சிருக்க கண்டிப்பாக ஃபியூச்சர் பெனிஃபிட் இருக்கிறது. நானும் ஒரு ரவுட்ரு வாங்கி கொஞ்சம் நெட்டு ஸ்பீடுக்கு அப்படி அப்லோட் பண்ணணும்னு பார்க்குறேன். ஆனால் என்ன பயப்புள்ள டூ தௌசண்ட் ருபீஸ் கொஞ்சம் நல்லா நல்லா கொஞ்சம் குவாலிட்டியானது இருக்குன்றாங்க. மற்றது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள இருக்குது. என்ன என்ன நம்ம ஃபைவ் ஜி ஃபோன் வச்சுருக்கோம். ஃபைவ் ஜி வந்தால் ரவுட்ரு தேவையில்லை. கிட்டத்தட்ட அஞ்சு ஜிபியே வந்து ஒரு நாலு நிமிஷம் மூணு நிமிஷத்துல ஏறுது. பத்து ஜிபின்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஏறுதுங்க. சரு சரு தானே ஏறும். அப்புறம் ரவுட்ரு வாங்கி வேஸ்ட்டாக போகணும் தான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வச்சுருக்கேன். பாப்போம் ஃபைவ் ஜி ரெண்டாயிரத்தி கிபி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்தியா ஃபுல்லாக கிடைக்கும்ன்றாங்க. ஏர்டெல் கொஞ்சம் கொஞ்சமாக வில்லேஜுக்குள்ளே வருது. ஆனால் இன்னும் ஜியோ வரல. எது வந்தாலும் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த இருக்கால நம்ம பணம் போகிறோம். அந்த கால் கட்டாக ஊற்று விட்டேங்க பாருங்கள். வந்தோடனே அப்படியே முள்ளை விட்டு கீரை விட்டா. கொஞ்சம் கால் கட்டை திறந்து விட்டே புண்ணாக இருக்கா எப்படி இருக்க வருங்க. பைபிள் இன்னும் கால் உண்ட மாட்டாப்புல இருக்குது. கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குன்னு பார்த்தேன். திருப்பியும் கட்டிடணும் கால். அந்த ஈரத்துக்குள்ள நினைக்கக்கூடாது. அவ்வளோ என்ன நடக்க முடியல. என்ன பண்ண போகிறோம் என்னாச்சுன்னே தெரில. பணம் போகிறதுக்கு கால் அப்படியே எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக தாங்கி நடக்கிறா. வீட்டிலலாம் மொத்தம் மோசமாக இருந்தாங்க. பாருங்க, காலை தூக்கிட்டு தான் நிற்கிறா எப்பயும் பயம் உள்ள. இவ்வளோ தேத்துறது எவ்வளோ பெரியன்னு தெரில. பயம் இவ்வளோ கத்துனால தான் நீங்கள் இழுத்துக்கு வந்தேன். இல்லாட்டி வீட்டில் விட்டுருக்கலாம். இங்கே ஈரத்துக்குள்ளே கொண்டு வரலான்னு பார்த்தேன். இப்போ கால் புண்ணாத்துல காணையும் கிடையாது. அந்த முள் குத்துனது எப்படியோ புண்ணாக போச்சு. இப்போ இவ்வளோ அதுலேருந்து பாருங்க கால் என்ன அப்படியே தூக்கிட்டான் திர்றா. அதே பழக்கத்துக்கு வந்துச்சுன்னா ஆடு இன்னும் ஒடுங்கிருங்க, ரொம்ப ஒடுங்கி போகும். இந்த டயத்தில் செனை குட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா குட்டியை வெளியே தள்ளிடும். குரமாத்த குட்டியை ஆக்கி விட்டு. ஏன்னா காலில் மட்டும் என்றைக்குமே ஆடுகளுக்கு செனை ஆடுகளுக்கு காலில் ஏதாவது அடிபட்டுச்சுன்னா குட்டியை வெளியே தள்ளி விட்டுருங்க. மோசமானதுங்க. வீட்டிலே கேட்டாங்க, ஏன்டா மூணு வருஷத்துக்கு மேலே யூடியூப் சேனல் நடத்திக்கிருக்க, இன்னும் ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியல, என்ன தான்டா செய்யுதுன்னு கேட்டாங்க. ஏன்னா எனக்கு தான் தெரியும், பேன் கார்டுலேருந்து பிரச்சனை வந்து அடித்து முடிச்சு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் வந்து நின்றுருக்கோம். ஏன் தெரிஞ்சு போன வருஷமே எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆக வேண்டியது நமக்கு கொஞ்சம் லேட்டாக போச்சு. அதனால தான் சொல்கிறேன், யூடியூப் கொஞ்சம் பொறுமையாக நான் நடத்தினாலும் காசு வருது கொஞ்சம் லேட்டாக தாங்க வருங்க. அது பொறுமையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு கூடும். அது வரைக்கும் பல்ல கடிச்சுட்டு தான் நிற்கணும். சின்னடா கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கரடியை அடிச்சு உள்ள தள்ளிடு. வரு நறுக்கு நறுக்குன்றாங்க. இரு என்ன உள்ள தள்ளு, என்னடா உனக்கு கிடைக்கல, வேணாண்டா, நீ ஏற்கனவே கழிக்கிற, அவங்க தின்னட்டும். பத்தியா தம்பிக்கு விட்டாங்க யாரோ. சின்ன வளர்ச்சியா பார்த்து கீழே விழுந்துடாத. அந்த கிடக்க ஒரு பூச்சை அடிச்சுன்னுங்க. நிறையா கிடக்கு வந்ததில் பரவாயில்ல. இது பார்க்க சின்ன மரம் தான் முட்டு கிடக்கு. கவர் மரத்துக்கு மேலேயே நிறையா கிடக்கு. கிடக்கு யாருக்கு கொடுக்க சின்ன குட்டி யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கணுமே. எங்கே நண்டுமா இருந்தா உம்ச்சை நீலாம் தின்னுட்ட. ஜெசிகா அவளுக்கு தான் கொடுக்கணும். டைனோசர் உனக்கு ஒன்று வேணாமா பாடுறா. டைனோசர் வேணான்றது இந்த பழுங்க நீ தின்னு பழுங்க. என்ன நீ வேணான்றா? ஏ யாத்தே என்ன அதுக்குள்ள தண்ணி போட்டுருச்சா? கொம்பா எவனும் வேணான்றா. இந்த கொம்பா என்ன அவனும் கோச்சு போறியா? எனக்கு வேணாண்டா சாமின்றியா? என்னங்கடா என்ன நினச்சிக்கிறீங்க? யாருக்கு கொடு பெரிய ஆடு எவனுமே திங்க மாட்டேன்து. இந்தா சின்ன வயசுதான் கரெக்டு பேய கூட தும்பா அவளா திங்கிறான்னு பார்ப்போம். தின்ட்டா வச்சியா அவள் எப்படி அது என்ன கீழே விட்டா? அட சின்ன வலிச்சே போகூடா. நெத்த தின்றதுக்கு ரெண்டு மூணு மஞ்சள் தேவையை கடிக்கிறா. கரிச்சு முறிச்சு நான் வரிச்சு இப்போ கடிக்கிறா அவர் நம்ம கிரேசியாக்கா கடிக்க ஆரம்பிச்சிட்டா அவரு. நல்லா நெத்த திங்கிற துவப்புக்கு அதுக்கும் எதை சீக்கிரத்தாக கடிப்பாங்க. துத்தி ஈத்தி எல்லாத்தையும் கடிக்கிறா. கரடி உள்ளவோ சிக்கா நம்மளை விரட்டிக்கிட்டே வருது இந்த மாடு. அவங்க வந்துருச்சு அங்கிட்டு சுற்று போட்டுருச்சு, எல்லாமே சுற்று போட்டுருச்சு. இங்கிட்டு வா ஓடியா ஓடியா முட்டை பப்புது. இட மாடு வேற விரட்டிக்கிட்டே வருது. உள்ளே சென்னை குட்டிக்கிட்டே இருக்கும் மாட்டிக்கிறோம். சடனாக சுற்றுதா வெள்ளாடவே சுற்றி வருது. பின்னாடி பாருங்க நல்லா கிளைமேட்டு சாரம் லைட்டாக சுட்டு வைக்கிதுங்க. அப்போ தான் அந்த அளவுக்கு பெரிய சாரம் விழுகுமான்னு தெரியல. கும்பர்லாம் ஓப்பன் ஆயிரு. ஏ ஏ ஏ ஏன் வரமாட்டேன்ற? மா சொல்லி வாய முடியல. மழை வந்துருச்சுங்க. நல்லா சொட்டு வச்சிச்சு கொட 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 கொடன்னு ரெண்டு சொட்டு விழுந்தோன்னே ஐயா அப்பான்னு கத்திட்டாங்க. அப்படி பெரிய சாரில் விழுந்து அந்த முள்ளுக்குள்ள நிப்பாட்டிக்கிறவங்க அதான் கரெக்டு. ஏன்னா கொஞ்சம் நனையாமல் இருப்பாங்க. அந்த அளவுக்கு விழுகாது. இருந்தால் லைட்டாக விட்டுருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் குறையுது. அப்புறம் நீ மாட்டினடி நீங்கள் மழைக்குள்ளே இங்கே பாருங்க, படபடையாக வருது, சவுண்டு வந்துக்கிட்டு நினைக்கிறேன். காத்தடிக்கிட்டா மழை வருதுன்னு ஒன்றும் தெரில. இன்றைக்கி நீ குளிக்கிற சோப் போட்டு நீ குளிக்கிறவா. வந்துருச்சு வந்துருச்சு, நல்லா அப்படியே சில்லுன்னு காற்றடிக்குதுங்க. காற்றோடு வருகிறதா ஐஸாக இருக்குது. நல்லா உரச்செல்லாம் பெஞ்சிச்சுன்னா நடிக்கிடுவாங்க பசங்க. மழை வர்றதுனால ஒரு ஆளை கூட காணுங்க. கிடமாடு தாங்க இருந்துச்சு. கிடமாடு நம்ம தான் இருந்தோம். எல்லா ஒரு சேஃபாக ஊர் பக்கத்தில் நின்றுக்கிட்டாங்க போலங்க. நானும் பார்க்குறேன், என்ன ஒரு ஈ காக்கா கூட காணோம், நம்மளா தவறுன்னு பார்க்குறேன். அங்கங்கே எல்லோரும் எஃப்எம் வச்சுருக்காங்களா, அதில் செய்தி சொன்னேன்னு என்று பழத்தம்பளை இருக்குன்னு ஆகா ஏரியா போ தூரம் போகக்கூட பக்கத்தில் நின்றுவாங்க. அதனால தான் என்ன ஒரு ஆளை கூட காணோன்னு பார்க்குறேன். இல்லை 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 பழத்த மழையில அவளை நின்றுக்க முழுக்க நின்று பழுது வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா, அங்கே நிற்காத, வீம்புக்கு நிற்காத. இந்த நிற்கிறாங்க ஒரு அவங்களாம் அங்கிட்டு ஓடுறாங்களே. ஏ எங்கிட்ட ஒரு இடத்துல ம முள்ளுக்குள்ள நின்று ஆடா பாவியில் அங்கே போகிறாங்க. இதாவது நல்லா மரத்தில் சரியான மழை வந்துச்சுக்க. ஆத்தாடி ஆத்தா நில்லு நில்லு சிலுக்கை நல்ல பலமான அவன் உரச்சம் வேற அளவுக்கு வந்துச்சுங்க. சாமி ஆத்தாடி ஆத்தா ஒரே நிமிஷத்தில் படப்படம் வந்துச்சு. இருந்தாங்க ஒரு முள்ளுக்குள்ள எல்லாத்தையும் போய் நிப்பாட்டிருப்போம். போ நெத்தி போட்டு இங்கிட்டு வா அங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு அந்த நிற்கிறாங்க வர்றா. அந்த முள்ளு இந்த அதுக்குள்ளே போவோம். டைனோசர் கூட்டு போயிட்டு அவரு. அதுதான் சரியானது. நல்ல மரம் கும்மலாக இருக்குது, அதுக்குள்ளே போய் நின்றுக்கிறாங்க. அவ்வளோதான், மழை குறைஞ்சிச்சுடா, போய் நில்லுங்கடா கொஞ்ச நேரம். நெஞ்சு ரொம்ப மழை வராதுன்னு நினைக்கிறேன். மேகம்லாம் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் மழை அடிச்சு நெத்தி போட்டு ஓடி போயிட்டலாங்க. என்னங்க சுவிட்சு போட்ட மாதிரி கரெக்டாக மழை நின்று போச்சு. சரத்து தடுத்து தட தடன்னு வந்துச்சு. நான் ஓட வந்துருந்துச்சு, சுத்தமாக நின்றுச்சு. பாப்போம் அடுத்த மழைக்கு எதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கோ. சத்தம் கேட்குது. நாங்கள் மாட்டினோம். பயப்படல நீங்கள் அம்மா மாட்டினாங்க. வந்துருச்சு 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 வந்துருச்சுக்கா வந்துருச்சு வந்துருச்சுக்கா. தட தட தடண்டு போய் மரத்தில் நில்லுடா. நெஞ்சு மழை போயிடும். அந்த பக்கம்லாம் லைட்டாக மே கலைஞ்ச மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு பெரிய மழை இல்லை. நல்ல மரத்தில் நில்லுங்காண்டா வேணுமே இங்கே வந்து நிற்கிறாங்க. ஏ கரடி என்ன வேண்டுதலா என்னாண்டே உள்ளே போனண்டே குளிக்கலையா? குளிக்க போகிறீங்களா? பாரு ஏற்கனவே நடிக்க இருக்கீங்க. என்னங்க இதுவும் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி நின்றுக்குச்சு, இதுவும் நின்றுச்சுங்க. என்ன நடக்குது இங்கே? வாசம் தொளிக்குதோ வேற ஒன்றும் இல்லை, வாசம் தான் தொளிக்குதுன்னு நினைக்கிறேன். வருது போகுது அங்கிட்டு வருது. இந்த அடுத்த மழை சத்தம் கேட்குதுன்னு பார்ப்போமா? இருங்க. இல்லை கேட்கல, அவ்வளோதான். ரெண்டு மழை தான் லைட்டாக வாசம் தொளிக்குது. மணிக்கா நல்லா மழை பெஞ்சுக்கு அதுக்கும் துத்தி செடிக்கு அப்படியே கடிக்க ஊறு கணக்காக இருக்குது. தலையை நல்லா கடிப்பாங்க. என்னமோ சில பேர் மேயாமல் நிற்கிறாங்க. மழை தண்ணி பட்டாலே ஒன்று ஒன்று தரையில் மேய்ச்ச மேய மாட்டாங்க, இன்னும் ஓட்ட முடிப்பாங்க. எல்லாம் ஆசை போட்டுக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சாங்க. எவனும் மேயிற மாதிரி இல்லை. ஏன்னா மழை பெஞ்சுக்கு அதுக்கும் எல்லாத்துக்கும் குளிர ஆரம்பிச்சிச்சு. வீட்டில் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்க வைக்கணும். மணி இப்போ தான் ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. சீக்கிரம் போவோம், போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுவோம். இன்னும் மழை வர மாதிரி சான்ஸ் இல்லை. அதனால் இந்த காணொலி இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா வரட்டா பார்க்கலாமா நண்பர்களே? பாய் பாய். என்ன வரலையா நீங்கள்?